நமஸ்தே, நமஸ்காரம். நாம் இன்றைக்கி என்னென்னா, நமது நண்பர் Venkatramani அவர் வந்து Meenakshi Enterprises மரச்செக்கெண்ணெய் பிராமின் குரூப்ஸ் ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கார். இவர் வந்து பிராமண பிஸ்னஸ் பர்சன். ஒரு பிராமணர்களை வச்சு மரச்செக்கெண்ணெய் செய்கிறார். ஸோ இதில் வந்து கொஞ்சம் தூய்மையாகவும் நல்லபடியாகவும் குவாலிட்டியாகவும் பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ இதில் வந்து இந்தியா முழுக்க அவர் வந்து சப்ளை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஸோ அந்த சப்ளை பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா சென்னையிலன்னா 1500 ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்தா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறார். எல்லாமே ஆல் ஓவர் இந்தியா வந்து 4000 ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்தா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறார். ஸோ இந்த மாதிரி அவர் பண்ணின்னு இருக்கார். ஸோ அவரோட நம்பர் ஒன்றில் இருக்குது 8884300014, Nanganallur புழுதிவாக்கத்தில் அவரோட ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அவரோட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிருக்கார். இருங்க, அதில் வந்து பார்ப்போம். அவர் வந்து என்ன அனுப்பிச்சிருக்கார். Venkatramani அவரோட ஃபோட்டோ, அவர் இந்த ஆயிலெலாம் மரச்செக்கெண்ணெய், இந்த கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், ஸோ அது வந்து கோகோனட் ஆயில் எல்லாமே ஒரிஜினல் மேனுஃபேக்சரிங் அவாளே பண்ணி கும்பகோணம் மாயவரம் பகுதியில் பண்ணி இங்கே சப்ளை பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நானும் இதை வாங்கி பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கு. தோத்து நெய், பசு நெய் இதெல்லாமும் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பல பொருட்கள்லாம் அவங்க சப்ளை பண்ணுறது பல நாளாக பண்ணிகிட்டு இருக்காங்க. 1000க்கும் மேற்பட்ட கஸ்டமர்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க. ஸோ அந்த சப்ளையில் வந்து நீங்களும் வாங்கி உபயோகப்படுத்தலாம். விலை வந்து ரொம்ப நாமினலாக தான் இருக்கும். இதோத்தி அவங்களுக்கு வந்து வாண்டட் சேல்ஸ் அண்ட் டெலிவரி ஜாப்புக்கு ஆள் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ 30 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கணும்னு போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து மாதம் 10,000 ரூபா சம்பளம், கன்வென்ஸ் 2000 ரூபா, அப்புறம் டூ வீலர் வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒர்க் டைம் கூட பார்த்தீங்கன்னா 10 to 12, evening ஒரு 6 to 8, ஒரு 4 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணால் போதுங்கிறாங்க. நம்பர் போட்டிருக்கார் 8884300014. ஸோ அதே மாதிரி இப்போ இதுதான் அவங்க கம்பெனியோட picture, Meenakshi Amman picture, Meenakshi enterprises, Nanganallur, Puzhuthivakkam, இதில் அவங்க இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இவர் கிட்டத்தட்ட 70 வயது இளைஞர் இந்த வியாபாரத்தை பண்ணின்னு இருக்கார். இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரையும் welcome பண்ணுறார். இல்லை யாராவது அந்த பிஸ்னஸ் அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டு ரன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாலும் அவர் கூப்பிட்றார். ஏன்னா அவர் வந்து பல வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிருக்கிறதுனாலும் ஆயிரக்கணக்கான கஸ்டமர்ஸ் இருக்கிறதுனாலும் அந்த குட்வில்லை வந்து அப்படியே எடுத்து டேக் ஓவர் பண்ணிட்டு பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அவரோட பார்ட்னராக வந்து செஞ்சாலும் செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கார். இது எல்லாமே பார்க்குறவங்க, விருப்பப்படுறவங்க நீங்கள் வெங்கட்ரமணிஜியை இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்க. அவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். அவரோட சேர்ந்து நீங்களும் இந்த பயணத்தில் நிறைய சம்பாதிக்க முடியும். ஸோ அவரோட நம்பரும் அதுவும் கொடுத்துருக்கு, மீனாட்சி என்டர்பிரைஸ் கொடுத்துருக்கு. அதனால் இது மேலும் மேலும் சிறப்பாக இந்த வியாபாரம் செழிக்க நம்ம let us pray God. Thank you, thank you.